சந்தோஷமா அனுபவிங்க. சொத்து வாங்க, பத்து வாங்க, உங்க சொத்து நிக்கி, உங்க குடும்பம் நிலைக்கு, உங்க புள்ள குட்டி சந்ததிக்கு நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். கொடுத்து பாருங்க. இதுதான் ஜக்காத். ஆகவே இந்த ஜக்காத்தை முறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு ஊர்ல இருக்க உருவாக்கணும். எங்கேயாவது பைத்துல் மால் இருந்தால் ஒழுங்கா பணத்தை கொடுங்க. உங்க நண்பர்கள், உங்க ஊர்க்காரங்களுக்கு ஒரு குரூப் வைங்க. ஆ ஊர், ஆ ஊர் ஜக்காத்து குரூப், எல்லா இடத்துலையும் ஆ ஊர் கும்பகோணம் குரூப் வைங்க. எல்லாம் சேர்ந்து எவ்வளவு போட முடியுமோ போடுங்க. பைத்துல் மால் ஆரம்பிச்சா நாங்கள் இவ்வளவு தர்றோம்னு சொல்லுங்க. நம்ம ஊரில் ஆரம்பிச்சிருவாங்க. அது வரையும் யோசிப்பாங்க. அதில் பணம் கொடுக்குறவங்கள பொறுப்பாளர்களாக போடுங்க, பணம் கொடுக்குறவங்கள உழைப்பாளர்களை போடுங்க, பணம் இல்லைன்னா ஏழைகளை போடுங்க. ஒரு பைத்துல் மாலை உருவாக்குங்க. அந்த பைத்துல் மால்லேருந்து ரேஷன் கொடுத்தா கொடுங்க, கவர்மெண்ட் கொடுக்குறனால பென்ஷன் கொடுங்க, ஸ்காலர்ஷிப் கொடுங்க, மெடிக்கல் ஹெல்ப் கொடுங்க. எலக்ட்ரீஷியனா இந்தாப்பா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எலக்ட்ரிக்கல் சாமான் வாங்கி நீ முதலாளியா மாறு. டீ அடிக்க தெரியுமா, புரோட்டா போட தெரியுமா, இந்தா ஒரு லட்சம் வச்சுக்க, கடையை வை, அடுத்த வருஷம் ஒழுங்கா ஜக்காத்தை கொடு. அடுத்த வருஷம் பார்க்கலையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்கிட்ட என்ன இருக்கு கொண்டு வா. கோடாலியை கொடுத்தாங்களா இல்லையா? இதுதான் உதாரணம். ரசூல்லா அப்படி வெளிக்கு போனாரு, அப்படி ஒண்ணுக்கு போனாரு, ரசூல்லாவுடைய சாப்பாடு இப்படி சாப்பிட்டாரு, இப்படி தூங்கினாரு, இதுதான் முன்மாதிரி. ஊர் ஊருக்கு பயான் நடக்குது. ரசூல்லாவுடைய முன்மாதிரி இதுவா? இது மட்டுமா? அதுக்குதான் நமக்கு மரியாதை இருக்கு. பயான் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து இருபதாயிரம் கொடுத்து போக்குவரத்து எல்லாம் கொடுத்து ரசூல்லா முன்மாதிரி. யாருங்க உண்மையான முன்மாதிரி சொல்றா? பொருளாதார திட்டத்தை, கல்வி திட்டத்தை யார் சொன்னா? நான் ஏற்கனவே சொன்னேன், அறுநூறு வருஷத்துக்கு முன்னா நூத்தி முப்பது விஞ்ஞானிகள்ல நூத்தி இருபத்தி ரெண்டு விஞ்ஞானிகள் முஸ்லீம்கள். எத்தனை விஞ்ஞானி? மருத்துவத்தின் தந்தை யார்? இப்னு சீனா, இப்னு அலி சீனா. கெமிஸ்ட்ரி விஞ்ஞானத்தின் தந்தை யார்? இமாம் ஜாபீர் பின் ஹைனா ஹையான். ஜிபுர்னு எழுதியிருப்பான். நம்ம ஊர்ல தாயிர் சாஹிப் ஸ்ட்ரீட்டையே தாயார் ஸ்ட்ரீட் ஆக்கி தயார் ஸ்ட்ரீட் ஆக்கிட்டாங்க. நம்ம நல்ல தயிர் ஸ்ட்ரீட் ஆக்கிடுவாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இப்னு அலி சீனாவை அவிசன்னான்னு ஆக்கிட்டாங்க. மெடிக்கல் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு தெரியும், அவிசன்னா மாத்திட்டாங்க. வான ஆராய்ச்சி யார் பண்ணது? அல்ஜிப்ரா யார் கண்டுபிடிச்சது? அரேபியன் நம்பரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி யாருது? இந்தியாவில தான் ஜீரோ வந்துச்சு, நம்ம பெருமைப்படணும். அதை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது அரேபியன் நம்பர்னு சொன்னது இந்த சமுதாயம். ஆய்வுக்கூடம் வச்சிருந்தது யாரு? லேபரேட்டரி, விஞ்ஞான ஆய்வுக்கூடம். பல்கலைக்கழகம் நடத்துனது யாரு? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலதான் ஐரோப்பா அது இருண்ட கண்டம், பார்பாரிக்.
காட்டு மிராண்டிகள் வாழ்ந்த பூமி ஐரோப்பா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால. எவ்வளவு வருஷத்துக்கு முன்னால? அப்போ உலகத்துக்கு அறிவு கொடுத்த ஸ்பெயின் முஸ்லீம்களுடைய ஆட்சி. மொரோக்கோ போனேன், ஜக்காத் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு நேர ஸ்பெயினுக்கு போனேன். இந்த குர்துபா யூனிவர்சிட்டியை பார்த்தேன். உண்மையான மதீனாவை அங்கே பார்த்தேன். மக்காவுடைய மதீனாவுடைய பில்டிங் இருக்கு இல்லையா, அப்படியே கட்டியிருக்காங்க, அது அப்படியே இருக்கு. நாம எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டோம். போய் பாருங்க, அல்ஹம்ரா பேலஸ் மலையில கீழ இருந்து எப்படிங்க தண்ணி கொண்டு வருவான். பேலஸ் எத்தனை வருஷத்துக்கு முன்ன கட்டியிருக்கான், எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருந்திருப்பான். கப்பல் பூகோள வரைபடத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தது யாரு? இமாம் இத்ரீஸ். நீர்மூழ்கி கப்பல், திசையாட்டும் கருவி, பேனா, முகமது கிபுத்தி பேனா. என்ன கண்டுபிடிக்கல? குரானை படிச்சான், அன்றைக்கு படித்தார்கள். விஞ்ஞானத்தில் குரான்ல மூணுல ஒரு பங்கு விஞ்ஞானம். இந்த பயான் பண்ணி விட்டு இருக்கேன், தாயிஃபுல அஜர்த்து ஒண்ணு ஒண்ணா குறிச்சுக்கிட்டு கேள்வி கேட்டு எட்டு பேருக்கு எட்டு பரிசு கொடுத்தாரு. அது நம்ம செய்யல, அவர் செஞ்சாரு. இப்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல ஒன்று ரெண்டு விஷயத்த அவர் எடுத்து எட்டு கேள்வியா கேட்டார். அடுத்த தடவை செய்யுங்க, அப்பதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இல்லைன்னா போயிடும். ஏதோ எல்லாரும் பயான் பண்ற மாதிரி இவரும் ஏதோ பயான் பண்ண வந்திருக்காருப்பா. பயான் அல்ல, பதக்கீர் இந்நபாத்தி திக்ரா. அல்லாஹ் குர்ஆன்ல உங்களை பார்த்து சொல்றான், ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், பேசு, பயன் இருந்தால் பேசு. நீ ஒன்றும் பயான் பேசுறதுக்கு இல்லை, நீ பயன் இருக்கணும். நீ பேசுனா பயன் இருக்கணும், அப்பதான் பேசு. அம்மா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். எனக்கு சொல்றதை தவிர வேலை இல்லை. இப்போ நான் உங்களை வந்து சொல்லத்தான் முடியும், உங்க ஊர்ல இதை செய்யுங்கன்னு. நாளைக்கு அல்லாஹ் உங்களை கேட்பான், குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூலுன் அன் ராய்தி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்பு பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள். இல்லை எங்க ஜமாத்து தலைவர் பைத்துல் மால் வைக்கல, ஆனா எனக்கு வந்து ரியாதில் இருக்கும்போது இந்த அவர் வந்து பேசிட்டு போனார், எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்லலை எங்க ஜமாத்துக்கு, எங்க ஜமாத்தை நான் வற்புறுத்தலை, எனக்கு வேண்டிய சொந்தக்காரங்க நிர்வாகியா இருந்தாங்க, அவங்கள்ட்ட கூட நான் சொல்லலைன்னு சொன்னா நீங்களும் பொறுப்பாளர்கள். எத்தனை ஊர்க்காரங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்க ஊர்ல பைத்துல் மால் இல்லைன்னா நீங்களும் பொறுப்பாளர்கள். உங்கள் பொறுப்பு பற்றி கேள்வி கேட்கப்படும். ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க தூண்டுறீங்க, நீங்க தூண்டுறீங்க. நாளைக்கு காயல்பட்டினத்துல இன்னும் ஒரு அஞ்சு பைத்துல் மால் வருது. கடையநல்லூர் இல்லாத ஊரு, தென்காசியில இருக்கு, கடையநல்லூர்ல இல்ல. அதற்காண்டி அந்த ஊர்ல உழைக்கல மக்கள். பல முறை போய் சொல்லி பல லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்தாச்சு, நடக்கல. வருத்தத்தில் சொல்றேன் நான். அப்ப யார் பொறுப்பாளர்?
இன்னைக்கு பட்டுக்கோட்டையில இருக்குது, ஆயப்பாடியில இருக்கு. இல்லை கேட்டுக்கோங்க, ஆயப்பாடியில போய் பேசி உருவாக்கி பைத்துல் மால் கட்டடம் இருக்கு, ராமேஸ்வரத்துல கட்டடம் இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கும் அறுபத்தி ஐயாயிரம் ஏழைகளுக்கு மாத பென்ஷன் கிடைக்குது. எந்த அமைப்பும் கிடையாது, எந்த குழுவும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. அந்த ஜமாத்து அந்த ஜமாத்துக்கு உதவுது. இப்ப நீங்க தூண்டுறீங்க, போய் ரியாத்துல வந்தாரு, பேசினாரு, அப்பா ஆரம்பிப்பான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா, அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, தூண்டுபவர்களுக்கு செய்தவர் நன்மை கிடைக்கும். இன்னைக்கு நாசரா இருக்கட்டும் அல்லது நூறு முகமதா இருக்கலாம், ஆ நூறு வருஷம் கழிச்சு இருப்பாங்களா அவங்களாம்? கோவிச்சுக்காதீங்க, நூறு வருஷம் கழிச்சு இருப்பாங்களா? ஏதாவது நல்ல காரியம் வந்து செய்ய முடியுமா? அதே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா மாத்த இப்னு ஆதம் இன்கத அன்ஹு அமலஹு, ஆதமுடைய மகன் செத்து போயிட்டா அதோடு அவன் செயல் முடிஞ்சு போச்சு. இல்லாமின் சலாத்தின் மூன்றை தவிர. என்ன மூன்று? சதக்கத்துல் ஜாரியா. சரியா? சதக்கத்துல் ஜாரியா, நல்ல நற்காரியம் செஞ்சுட்டு போங்க, அங்கே வரும். நல்ல குழந்தைய பெற்று உங்களுக்கு துவா கேட்கிற குழந்தைய போ போ பண்ணுங்க. இதை மூணை தவிர உங்க கூட வராது. இன்னைக்கு நீங்க தூண்டுறீங்க, கடையநல்லூர்ல ஒரு பைத்துல் மாலை உருவாக்குறதுக்கு தூண்டுறீங்க, அவ்வளவுதான். ஆயிரம் நூறு வருஷம் கழிச்சு ஆயிரம் வருஷம் கழிச்சு உங்க அக்கௌண்ட்ல அங்கே நன்மை வந்துகிட்டே இருக்கும். தென்காசி அஞ்சு வர்ணம் பள்ளியில நூறு பேருக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க மாசம். புளியங்குளங்கிற ஒரு சின்ன ஊரு சிலைமான் பக்கத்துல நூறு பேருக்கு கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு பைத்துல் மால் ஒரு லட்சம் எடுக்கிறாங்க, பத்து பதினாலு லட்சம் வருது கொடுக்குறாங்க. களிமங்கலம் நேற்று கூட பத்தால பார்த்தேன், களிமங்கலத்துக்கு வந்திருக்கீங்களா? களிமங்கலம் நேற்று எல்லாம் சொன்னாங்க, பார்த்துட்டு நீங்க ஆரம்பிச்சு வச்சீங்க எங்க ஊர் நல்லா இருக்கு சொன்னாங்க. பத்தாவில் எந்த பிஸ்னஸ் பண்றாங்கன்னா இந்த என்னது துணி, அந்த உள்ளாடை போடுவோம்ல, நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, அண்ணே நீங்க வந்தீங்க, ஆரம்பிச்சிங்க, பணம் கொடுத்தீங்க, நாங்களும் பல லட்சம் போட்டோம், இன்னைக்கு எங்க ஊர்ல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதுன்னாங்க. ஒரு சின்ன ஊர் களிமங்கலம். முடிஞ்சா அந்த கடையை போய் விசாரிங்க, இதாயத்துல போய் சொல்றாரா இல்லை. பல ஊர்களில் அறுபத்தி ஐயாயிரம் பேருக்கு மாதந்தோறும் ஏழைகளுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைக்குது. ரசூல்லா செஞ்ச காரியம் நடக்குது. நீங்க எல்லாரும் செஞ்சீங்கன்னா லட்சக்கணக்கான ஏழைகளுக்கு கிடைக்கும். அவங்க நாளைக்கு உதவக்கூடிய நிலை ஏற்படும். ஏன் நாளைக்கு நமக்கும் அந்த நிலைமை வரும் சொல்ல முடியாது. வரும், ஆயிரம் ரெண்டாயிரமா கூட இருக்கலாம் உதவித்தொகை. இந்த எவ்வளவு பணக்காரங்க வந்து கவர்மெண்ட்ல முதியோர் உதவித்தொகைக்கு எழுதி போடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த ஆயிரத்தையும் விட மனசு இல்லை.
ஆயிரம் ரூபாய்னா சாதாரண விஷயமா? நம்ம ஜக்காத்தா கொடுத்து தூக்கி கொடுக்க முடியல. ஆயிரம் ரூபாய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க மனசு வருதா? கொடுங்க. பத்தாயிரம் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. போக போக மனசு வரும். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் எங்கள் ஊர்ல பைத்துல் மாலுக்கு நான் ஜக்காத்தை கொடுப்பேன்னு சொல்றவங்களாம் கை தூக்கும் ஆகும். போதும், அவ்வளவுதான். நான் இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு ஒரு பொருள், மீனிங். இனிமே எங்க ஊர்ல ஜக்காத்து பைத்துல் மால் இல்லைன்னா அதை நான் உருவாக்க பாடுபடுவேன். அப்படி எங்க பள்ளிவாசல் இருந்து பக்கத்து பள்ளிவாசல் இல்லை நான் உருவாக்க பாடுபடுவேன்னு சொல்றவங்களை கை தூக்கும் ஆகும். நான் கல்யாணம் பண்ண ஊர்ல இல்லைன்னா நான் சொல்லி உருவாக்குவேன். ஏன்னா எல்லா ஊரும் நம்ம உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க, வெளியூர்லேயும் கல்யாணம். நான் வெளியூர்ல கல்யாணம் பண்ணாலும் தான் உள்ளூர்ல விலை போகல. நிறையா பெண்கள் தயாராக இருந்தாங்க. எங்க தகப்பனார் வந்து ஒரு ஊர்ல பொண்ணு எடுத்து என்ன பரமக்குடி பக்கத்துல செல்லூர்னு ஒரு ஊர், என் ஊர் பாத்தினூர். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அன்பிற்குரிய சகோதரர்களே, உண்மையை அறிவோம், உண்மையான இஸ்லாத்தை அறிவோம், நல்லிணக்கம் தலைப்போம். நாம பிற சமூகத்தர்களோடு நல்லிணக்கமாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, வாரி வாரி கொடுத்தாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கதை தெரியும், அதாவது ஹதீஸ் தெரியும். யூத பிணம் வந்துச்சு, என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்? திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா செயல்பாட்டில் நமக்கு இந்து என்ற பேதம் இல்லை, முஸ்லீம் என்ற பேதம் இல்லை. நானூறு வருஷத்துக்கு முன்னால உங்க ஊர்ல யாருமே முஸ்லீம் இல்லை. யோசிச்சு பாருங்க, ஐநூறு வருஷத்துக்கு முன்னால உங்க எல்லா ஊர்லயும் நான் சொல்றேன், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால தஞ்சாவூரா இருக்கட்டும், ராம்நாடா இருக்கட்டும், முஸ்லீம் எது இருந்தாங்களா? ஃபைசல்கிட்ட கேட்போம், இருந்தாங்களா முஸ்லீம்கள்? யாரோ ஒரு பெரியவர் வந்தாரு, அவர் நம்ம அவுளியாங்கிறோம், வலிங்கிறோம், ஏதோ சொல்றோம். போனாரு, உட்கார்ந்தாரு, அவங்க வீட்டுல சாப்பிட்டாரு, மாரிமுத்து வீட்டுல சாப்பிட்டாரு, சந்தோஷ் வீட்டுல சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சாரு, அவங்களுக்கு தன்னுடைய இதை எடுத்து காமிச்சாரு. தாழ்த்தப்பட்டவங்களை போய் கட்டி தழுவினார். இன்னைக்கு ஒருத்தர் தலை ஒருத்தர் சொன்னாரு, எனக்கே தெரியாத விஷயம். அந்த ஒரு பாயி தாழ்த்தப்பட்ட பேரை நானூறு வருஷத்துக்கு கொண்டு போய் கட்டி தழுவினாரு. அவன் பார்த்தான், என்னடா இது, நம்ம ஊர்ல எல்லாம் நம்மளை ஒதுக்கி வச்சிருக்கான், இந்த ஆளு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப மகான் மாதிரி இருக்காரு, கட்டி தழுவுறாரு, இவர் வழிதான்டா நல்ல வழி, சேர்றா இஸ்லாத்துல. உயர் சாதிக்காரன் பார்த்தான், நம்ம ஆளுங்க பூரா இவ்வளவு தப்பு பண்றான், பொம்பளைங்களுக்கு எதிராக தப்பு பண்றான், சின்ன வயசுல கல்யாணம் பண்றான், அதாவது அரியா வயசுல பாலிய வியாபாரம் பண்றான், மொட்டை அடிச்சு வீட்டுல வைக்கிறான். ஆனா இவங்க பாரு இப்படி செய்யறாங்களே, சேரு அங்கே போய் சேரு. தஞ்சாவூர் மாவட்டம் உயர் சாதிக்காரர்கள் அதிகம் பேரு இஸ்லாத்திற்கு வந்தார்கள். நாடார் சகோதரர்கள் தென்பகுதி.
இப்ப நான்லாம் வந்து ஒரு பிள்ளைமாராவோ ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்ன ஒரு சேர்வாராகவோ இருந்தவன். ரெண்டுல ஒண்ணுதான் இருக்கும். ஏன்னா எங்க பூர்வீக கிராமத்துல இந்த ரெண்டு தான் இருக்கு, எங்க பூர்வீக கிராமத்துல. இன்னைக்கு நான் இதாயத்துல்லா எப்படிங்க எப்படிங்க நம்ம வளைஞ்சு கொடுத்து நேரா போய் அவங்களோட உட்கார்ந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு இஸ்லாம் உருவாச்சு. இன்னைக்கு ஏன் உருவாகல? இதை எதையுமே நம்ம செய்யறது இல்லை. நமக்குள்ள சண்டை. என்ன சண்டை? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னா, ஏய் நாங்க முஸ்லீம் தாண்டா அல்லாஹ்வுக்கு சொந்தக்காரன், நீ எல்லாம் வேற ஆளுதாங்கிறது. யார? அவங்க அப்படி சொல்லல. எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ரசூலுல்லாஹ் வழியை கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு அட சரி முஸ்லீமா தான் இருக்குமே, நீ ஜமாத்து வேற நான் ஜமாத்து வேற. எப்படி நீ வேற ஜமாத்து நான் வேற ஜமாத்து, என் பள்ளிவாசல் வேற உன் பள்ளிவாசல் வேற, உனக்கு இங்க அடக்கஸ்தலம் இல்லை, இந்தா நீ அப்படி தொழுகிற இப்படி தொழுகிற. எங்க விரல் இல்லாதவங்க எப்படிங்க ஆட்டியிருப்பானா நீட்டிருப்பானா சொல்லுங்க யாராவது? விரல் இல்லாத ஆளு, விரல் இல்லாத ஆள் ஆட்டியிருப்பானா நீட்டிருப்பானா? முடிஞ்சு போச்சு. இன்ஷா அல்லாஹ் இறுதி இறுதிக்கு வந்துட்டோம், இறுதிக்கு வந்துட்டோம். எவ்வளவு நாளும் பேசலாம். கால் இல்லாத ஆளு அகட்டி நிப்பாட்டுவானா சேர்த்து நிப்பாட்டுவானா? அட்டென்ஷனா ஸ்டாண்டர்டிஸா? ஏன் ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சில நேரத்தில் உண்மை சொல்லும்போது கசக்கும், ஆனா சொல்லிடுறது ரசூலா சொல்லியிருக்காங்க, குலில் ஹக்க உளவு காணல் முர்ரா. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஒற்றுமையாக இருப்போம், எல்லா சமூகத்தோடு ஒற்றுமையாக வாழ்வோம். அல்லாவும் ரசூலும் சொன்ன வழியை குறைஞ்சபட்சம் இந்த ஜக்காத்துடைய கடமையிலாவது நாம் கடைபிடிப்போம். இதை கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் வலா தமூத்துன இல்லா வாழ்த்து முஸ்லீமும், முஸ்லீம்களாக நீங்கள் மரணிக்க முடியாது. தொப்பி இருக்கும், தாடி இருக்கும், ஜிப்பா இருக்கும், ஆனா வத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வாழ்த்து முஸ்லிமூன், எல்லாம் இருக்கும், முஸ்லீமா மௌத்தாக முடியாது என்று இறைவன் சொல்லுகிறான் என்று கூறிவிட்டு நாம் இறைவன் கூறிய முஸ்லீமாக வாழ்வோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழியில் வாழ்வோம், வாழ்வோம், இமாம்களுடைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்வோம் என்று கூறி இப்பொழுது இந்த பேப்பரை யார்கிட்ட கொடுக்கலாம்? யாராவது ஒரு பொறுப்பாளர், யார் ஜெராக்ஸ் கேட்டாலும் இன்ஷா அல்லாஹ். இதுதான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல புரியணும். நான் முடிச்சிட்டேன். யாராவது கேள்வி பதில் இருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குவோமா? அதான் இன்ஷா அல்லாஹ்.
என் நம்பரை குறிச்சுக்கோங்க. எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு, ஒன்றும் செய்ய வேணாம். என் நம்பருக்கு வச்சுக்கோங்க. உங்க ஊர் ஜமாத் தலைவர்கிட்ட நிர்வாகிகிட்ட பேசுங்க. பேசி இன்னார கூப்பிடுங்க. அவர் வந்து பணம் தருவாரு. உங்களுக்கு போக்குவரத்து செலவு காசு வாங்க மாட்டாரு, பயானுக்கு காசு வாங்க மாட்டாரு. அவரை கூப்பிடுங்க, அவர் விளக்க சொல்லுவாரு. இஷ்டம் இருந்தா ஆரம்பிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இதை உங்களால் செய்ய முடியுமா? இதை செய்யுங்க. நாங்களும் பணம் தர்றோம். நான் வந்து ரியாத்தில் எத்தனையோ வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன். நான் வந்து என்ன பண்றேன், சங்கரம்பந்தலுக்கு ஒரு குரூப் போட்டு ஜக்காத் சங்கரம்பந்தல், ஜக்காத் கடையநல்லூர், ஜக்காத் ஒரு குரூப்பை போட்டு முதல் நம்ம வசூல் பண்ணுவோம். ஐயாயிரமோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ வசூல் பண்ணுவோம் ஜக்காத்தை. நான் இவ்வளவு ரூபாய் என்கிட்ட இருக்கு, உனக்கு தரவான்னு கேட்போம். கேட்டுட்டு ஆரம்பிக்க சொல்லுவோம். பணம் வந்தா பத்தும் பறந்து போயிடும், பத்துவாவும் பறந்து போயிடும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டணும். அஸ்ஸலாமு அலைக்கும். எயிட் டபுள் செவன் எப்போனாலும் பேசலாம். மீட்டிங்கில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது மட்டும் உங்கள்ட்ட பேச முடியாது. அது முடிஞ்ச உடனே மீட் ஷூட்டிங்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. அது டிவியில் ஏதாவது சேனலில் பேசு. ஆமாம், ஈட்டிங்கில் இருந்தாலும் நான் பேசுகிறேன். ஈட்டிங்கில் இருந்தாலும் எயிட் டபுள் செவன் அவசரம், ஆர்வம் ஆர்வம் எப்படியாவது நம்பர் வாங்கி நாளைக்கே சொல்லி பேசி முடிச்சிடணும். Eight double seven eight five six zero eight zero four. திரும்ப சொல்றேன், eight double seven eight five six zero eight zero four. நீங்க தொந்தரவு பண்ணுவேன்னு நினைக்காம அது வந்த உறவாக நான் நினைப்பேன். நல்லா பேசுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் பேசுங்க. இப்ப அது ஃப்ளைட் விஷயமா இருந்தாலும் மனு கொடுங்க, நேரடி ஃப்ளைட்டு. மற்றபடி அயலக தமிழர்கள் விஷயத்துல எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க. முடிஞ்சால் முதல்ல மஸ்தான் அவர்களை அனுப்பிச்சு வைப்போம், அதுக்கு பின்னால முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் சொல்லி அனுப்பிச்சு வைப்போம். நீங்க எல்லாம் அதுக்கான முயற்சிகளை செய்வீர்கள் என்று கூட்டி கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீண்ட பேருரை ஆற்றிய மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் எம் ஹிதாயத்துல்லா அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி கொடுப்பானாக. அடுத்து நன்றி உரை ஆற்றுவதற்கு சகோதரர் அபுதாஹிர் அவர்களை அழைக்கிறோம். எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, யாரும் கலைஞ்சு போயிடாதீங்க. அவங்க கூட ஏதாவது கலந்துரையாடல் இருந்தாலும் அவங்க இங்கதான் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கலந்துரையாடுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டோவும் எடுத்துக்கலாம், ஷூட்டிங்கும்.
இல்ல, அங்க கூப்பிட்டு நம்ப மாட்டாங்க. இவர் வந்தாரா.
ரியாத் தமிழ் சமூக அமைப்புகளின் கூட்டம் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற இந்த சமுதாய விழிப்புணர்வு ஒன்று கூட நிகழ்ச்சியை தலைமை தாங்கி தலைமை தாங்கிய சகோதரர் ஆய் ஆயப்பாடி ஜாகிர் அவர்கள் அவர்களுக்கும், ஆரம்பமாக கிராத் ஓதி நிகழ்வை தொடங்கி வைத்த சகோதரர் ஹாஃபில் அசாருதீன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய நாத்தியா அமைப்பின் துணை அமைப்பாளர் மருத்துவர் சகோதரர் சந்தோஷ் அவர்களுக்கும், காயிதே மில்லத் பேரவை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முகமது நாசர் அவர்களுக்கும், தொழில் முனைவோர் சகோதரர் கசாலி அவர்களுக்கும், இந்திய வெல்ஃபேர் ஃபாரம் சவுதி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் மீமிசல் நூர் முகமது அவர்களுக்கும், சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் துணைத் தலைவர் சகோதரர் அன்பு சகோதரர் எஸ் எம் ஹிதாயத்துல்லா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்துள்ள அனைவருக்கும், பொருளாதாரம் அளித்த உதவியாளர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. கசாலின்னு சொன்ன நம்பர் இப்ப இது வரைக்கும் ஐம்பத்தி மூணு பேர் நம்பர் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. யாராவது பாக்கி இருந்துச்சுன்னா அவங்க நம்பரையும் அவங்க ஏற்கனவே நான் அந்த நம்பர் அவங்களுக்கு அறிவிச்சிருந்தேன்.
சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க. ஏதாவது ஒரு நிமிஷம். வெளிநாடு வாழ் சங்கத்தினுடைய சையத் அவர்கள் வந்து சால்வை போத்துவாங்க. சால்வை போத்துருங்க. ஏதாவது இந்த சால்வையை பெற்றுக்கோங்க. உங்களுக்கு அடுத்து ஒரு வெளிநாடு வாழ் தமிழ் சங்கத்தினுடைய சகோதரர் சையத் அவர்கள் சால்வை போத்துவாங்க. சையத் வாங்க, சால்வை. ஏதாவது மேடையில இருப்பாங்க. உங்களுக்கு கேள்விகள் எதுவும் இருந்துச்சுனாலும் வந்து கேட்டுக்கலாம். செல்ஃபி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அடுத்து சையத் அவர்கள் பொன்னாடை போத்துவாங்க. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. சாப்பாடு இருக்கு. நாளைக்கு வேலை இருக்கிறதுனால எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க.
ஆ
ஸ்ரீலங்கால ஒரு ஆலிம் சார் இருபது பைத்துல் மால் உருவாக்கிட்டார். நான் போய் வாலிப ஆலிம் சார்.
இல்ல, இன்னும் கொடுக்கல.
எல்லாரும் சாப்பிட்டு போயிடாதீங்க. இந்த தங்க நாணயம் பரிசு யாருக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு போங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
தங்க நாணயம் காத்திருக்கிறது. உணவு அருந்தி விட்டு எல்லோரும் காத்திருக்கோம் ஒரு சில நிமிடங்களே.
அஸ்ஸலாமு அலைக்கும். இமாதீன் பாய் அவங்க வீட்டுல வெயிட் பண்றாங்க.
ஆ சரி, நான் போகிறேன் நான் போகிறேன்.
ஃபைவ் ஜி அது இப்போ ரேடியேஷன் பயங்கரமா இருக்கு. அம்மா.